ஹலோ விவர்ஸ், ஹாய். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய பேத்தி ஒரு பீஸா வீட்டில் செய்ய முடியுமா தாத்தா அப்படின்னு கேட்டாங்க. செய்ய முடியும், நான் செஞ்சு காமிக்கிறேம்மா அப்படின்ட்டு செஞ்சேன். செய்ய போகிறேன். செய்கிறத பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தாக்கா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டன் அமுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே, பாய். ஹலோ, முதல்ல பீஸா சாஸ் செய்கிறதுக்கு ஒரு 4 நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கணும். தக்காளி பழம். அதை வந்து நடுவில் இந்த மாதிரி 4 கட் பண்ணிவிட்டு, நாலாக கட் பண்ணுறதா இருந்தால் ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் அந்த கிளிப் மட்டும் போட்டு விட்டிங்கனாக்கா நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் அதில் தண்ணியில் இருந்தாவே அந்த தோல் மட்டும் வந்துடும். தோல் வந்துருச்சுன்னா அப்புறமேலு எடுத்து அதை நம்ம வதக்கி ஆட்டினாக்கா நல்லா டேஸ்ட்டாக வரும். தோல் இருந்தாக்கா அது ஒரு மாதிரியாக இருக்கும். இது வந்து நான் செய்ய போகிறது மீடியம் சைஸ் பீஸா செய்ய போகிறேன். ஒரு 4 செய்ய போகிறேன். இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ்க்காக ஒரு தவாவில் உளுந்து மிளகாலாம் எடுத்து வறுத்து வச்சுருக்கிறேன். ஃப்ரை பண்ண ரொம்ப கருகக்கூடாது. எடுத்து அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். அதே கடாயை கொஞ்சம் ஸ்வீட் கார்ன் எடுத்து, இது வெஜ் பீட்சா செய்கிறேன், அதனால் ஸ்வீட் கார்ன் வாங்கினேன். ஸ்வீட் கார்ன் ஏன்னா இது வந்து நம்ம அவனில் பக்கம் செய்கிறதில்ல, தவாவில் செய்ய போகிறோம். இது மாவு பிசைகிறதுக்காக ஒரு 4 கப்பு மைதா மாவு, சின்ன கப்பு தான், சின்ன கப்புனா ஒரு கப் அளவு, 3 கப்பு மைதா, 1 கப்பு கோதுமை மாவு போடுறேன். இதில் வரும் ஒரு 4-5 பீஸா வரும். நல்லா மீடியம் சைஸ், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு நானும் டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், கடைசியாக பார்க்கலாம். கொஞ்சோண்டு அதுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு போட்டுக்கிறோம். அப்புறமேலு பேக்கிங் சோடா போடணும் ஒரு சிட்டிகை, ஒரு சின்ன ஸ்பூனில், டேபிள் ஸ்பூனில் பாதி ஸ்பூன் பேக்கிங் சோடா போடுறோம். பேக்கிங் சோடாக்கு அடுத்து பேக்கிங் பவுடரும் போடணும். அதே மாதிரி ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் உள்ள ஒரு 3/4 ஸ்பூன் அதை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து நாங்கள் ஓடிஜி அவனோ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தவாலே செய்கிறது. தவாலை எப்படி செய்கிறதுன்றது ஈஸி தான், அவன் வேணுன்றது அவசியம் இல்லை, இது பண்ணலாம். இப்போ பாருங்கள், பேக்கிங் பவுடரும் போட்டாச்சு ஒரு சின்ன ஸ்பூனில்.
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர், புளிச்ச தயிராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று இருக்கிற தயிர் ஒரு கால் கப்பு போட்டு நல்லா பிசையணும். அப்புறமேல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் லூஸாக இருக்கணும் இது மாவு. பாருங்கள், பிசைஞ்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் போய் கடையில் சாப்பிட, இதை நான் நினைக்க செஞ்சு பார்த்த பின்னால தான் எனக்கே தெரியுது, இதெல்லாம் ஏதோ கடையில் போய் நம்ம எவ்வளோ விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றோமே அப்படின்ட்டு. இதே நம்ம சிக்கன் பீஸா செய்யலாம், ப்ரான்து எறா பீஸா செய்யலாம், வெஜ்ஜு பன்னீர் பீஸா செய்யலாம். இப்போ நான் இது பன்னீர் வெஜ்ஜு எல்லாமே போட்டு செய்யலாம்.
இது ஒன்றும் பண்ணாத, அமைதி ஆட்டாத.
பன்னீர் பீஸான்னு கேட்டால் வெறும் பன்னீர் மட்டும் தான் கொடுப்பாங்க அவங்க. ஆனியன், கேப்சிகம், அதில் கேப்சிகம், ஸ்வீட் கார்ன், ஆனியன் இதெல்லாம் போட போகிறேன். இதெல்லாம் இப்போ டைட்டாக இருக்குது மாவு, இன்னும் கொஞ்சம் போட்டு இதை வந்து ஈஸ்ட் போட்டு கூட செய்யலாம். நம்ம ஈஸ்ட் போட்டு கூட மாவு பிசைஞ்சினாக்கா ஒரு 5 மணி நேரம் வச்சா தான் அது புளிக்கும் மாவு. அதனால் நம்ம பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் போட்டால் ஒரு 1/2 அன் ஹவர் மாவு போட்டு ஈர துணியில் போட்டு மூடி வச்சுருந்தாவே நல்லா சாஃப்ட் ஆகிடும். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும் மாவு, ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. பூரிக்கு சப்பாத்தி சொல்கிற மாதிரி அதோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இருந்தாக்கா நம்மளுக்கு தட்டுறதுக்கு, கையில் இது பண்ணுறதுக்கு, அதை தேய்க்கிறதுக்கெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கும்.
பேசினாக்க வந்துடும்.
பாருங்கள், பாருங்கள்,
பேசாத.
நிதானமாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நானும் இப்போ தான் செய்கிறேன் முதல் முறையாக, எப்படி இருக்குதுன்னு தெரியல. என் பேத்திக்கு பிடிச்சா சரி, ஓகே, அவ்வளோதான். குழந்தைக்கு பிடிச்சா சரி. குழந்தை அது இப்போ தான் 3 வயசு ஆகுது. இப்போ பூஜா எப்பயுமே கேட்டது கடையில் வாங்கி கொடுத்துருவோம். கேட்டால் ஏதாவது கேட்டாலும் இந்த முறை செய்ய தெரியுமா, செய்ய முடியுமா தாத்தா அப்படின்னு கேட்ட மாதிரி செஞ்சு காமிக்கிறோமா அப்படின்ட்டு செஞ்சிட்டேன் இன்றைக்கி. அதுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு லீவ் வேறு, ஸ்கூலுக்கு போகல, இப்போ தான் எல்கேஜி போயிருக்காங்க. வீட்டிலே இருக்கிறதுனால இதை செஞ்சு கொடுங்க தாத்தான்னு கேட்டாங்க. நல்லா போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டு நல்லா மறுபடியும் நல்லா பிசைஞ்சு அதே போல் பிசையணும். நல்லா 2 பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா பிசைஞ்சாக்கா உள்ளோரெல்லாம் எண்ணெய் போயிடும் எல்லா இடத்துலையும். மாவு கரெக்டாக பதமாக ரெடி பண்ணணும், அதுதான் முக்கியம். பேஸ் சாஸ் செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. சாஸுக்கு நம்ம தக்காளி வேக வச்சு வச்சுருக்குறோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு சர்க்கரை கொஞ்சம், வெனிகர் கொஞ்சம், அரிகோணம் கொஞ்சம், மிக்ஸ் ஹர்ப்ஸ் அப்படின்னு கேட்டால் கொடுக்குறாங்க, கடைகளெலாம் கிடைக்கிது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கலக்கி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டாக்கா சாஸ் ஆகிடுது, அவ்வளோதான், சட்னி மாதிரி.
அவ்வளோதான். இந்த பாத்திரத்தில் வச்சு ஒரு ஈர துணியில் போட்டு மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவர், முக்கால் மணி. மற்றதெல்லாம் அதெல்லாம் நம்ம சாஸ் ரெடி பண்ணி அது மேலே ஃபில்லிங் ரெடி பண்ணுறதுக்குள்ளார இது ஓரளவுக்கு ரெடி ஆகிடும். போதும், அவ்வளோ நேரம் இருந்தால் ஹாஃப் அன் ஹவர் இருந்தால் பேக்கிங் சோடா போட்டுருக்குது, பேக்கிங் பவுடர் போட்டுருக்குது, அதனால் அதுவே போதும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இது மேலே இப்போ போட்டு சைடில் வச்சுருங்க. அடுத்தது நம்ம அடுத்த ஸ்டெப்பு என்னன்னாக்கா சட்னி செய்கிறது. சட்னி இல்லை, சாரி, பாருங்கள், சில்லி ஃப்ளேக்ஸ் மிளகாலாம் அரைச்சி எடுத்து வறுத்து வச்சுருந்தேன்ல, ஃப்ரை பண்ணியிருந்தேன். ட்ரையாக தான், எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, ட்ரையாக ஃப்ரை பண்ணி சும்மா லைட்டாக கொஞ்சம் சூடான தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணாலும் மொட மொடன்னு ஆகிடும். அதை மிக்சியில் போட்டு ரொம்ப நைஸாக பவுடர் ஆக்கிடக்கூடாது, ஒன்றும் பாதியமாகும் சில்லி ஃப்ளேக்ஸ்க்காக. இப்போ நம்ம கொஞ்சோண்டு ஒரு கடாய் வச்சு, சாரி மன்னிக்கணும், என்கிட்ட இருக்கிற பாத்திரத்தை வச்சு நான் செய்கிறேன். பேச்சுலர் மாதிரி நான் இப்போ என்னால் எனக்கு தெரிஞ்சதை செய்கிறேன். பேச்சுலர்ஸ் எல்லாம் எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிடுறாங்களா, அது போல தான் எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணணும், செஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. பாருங்கள், கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூன், அது சின்ன ஸ்பூன்றதுனால 4 ஸ்பூனாக கொடுக்குறேன். 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் எண்ணெய். அது கொஞ்சம் சூடாகினோடனே வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா நார்மலாக கட் பண்ணி அதை வதங்கணும். ரொம்ப வதங்கணும்னா ப்ரௌனாலாம் ஆகக்கூடாது, நார்மலாக அந்த பச்சை வாசமும் போகணும். அதுக்கு அடுத்தது வெங்காயம் போட்டாச்சு. சில்லி ஃப்ளேக்ஸ், அந்த சில்லி ஃப்ளேக்ஸு கொஞ்சம் இது பண்ணாலும் அது போட்டோம். அது கொஞ்சம் மிளகாலாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சு அரையாமல் மிக்சியில், அதையே எடுத்துன்னு இது போட்டால் அதுவே போதும். அதை போட்டு நல்லா வதக்கி மறுபடியும் இதை நம்ம மிக்சியில் நைஸாக அரைக்க போகிறோம். அப்போ எல்லாம் அரைஞ்சிரும். பூண்டும் போட்டாச்சு அதிலேயே. இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி போட்டோம் பாருங்கள், அந்த வேக வச்ச தக்காளி பழம் அதை வந்து தோல் உரிச்சிட்டு, தோலை உரித்து அந்த பல்ப்பு மட்டும் இதில் போட்டு வாங்கணும். தோல் உரிச்சுட்டு பாருங்கள், அந்த மாதிரி எடுத்தாவே ஈஸியாக, வேக வச்சா தான் அந்த மாதிரி ஈஸியாக வரும். தோல் மட்டும் வந்துடும், பழம் பூரா அப்படி நின்றுடும். அந்த தோலை தான் எடுத்து போட்டுட்டு பழத்தை அப்படியே போட்டு நல்லா கட் பண்ணி போடலாம். கட் பண்ணி போட்டால் இன்னும் சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் சால்ட்டு போட்டுடணும். போட்டு நல்லா வதக்கணும்.
உப்பு கொஞ்சம் போடுறேன். அப்போ தான் தக்காளி வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கும். சர்க்கரை கொஞ்சம் அரை ஸ்பூன் சர்க்கரை, அரை ஸ்பூன் போட்டால் போதும். அது ஒரு டேஸ்ட்டுக்காக போடுறோம், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ போடுறது அரிகேனோ. அரிகேனோ எல்லா கடைங்களுமே பெரிய ஸ்டோர்லலாம் கிடைக்கும். மளிகை ஸ்டோர்லலாம் அங்கே போட்டு அரிகேனோ கேட்டால் இப்போ எல்லா கடையிலுமே எல்லா வில்லேஜ்லாம் கூட வந்துருச்சு. சிறிய கிராமத்தில் கூட கிடைக்குது ஆரிகேனோ. அதை போடுறேன். அதுக்கு அடுத்தது மிக்ஸ் ஹர்ப்ஸ் அப்படின்னு கேட்டாலும் அதுவும் கொடுக்குறேன். அதுவும் ஒரு எல்லா இலைங்களும் தான் அது கொடுத்தோம். அது கொஞ்சம் ஒரு ஸ்பூன். அது எல்லாம் அந்த ஸ்மெல் ஃப்ளேவர் கொடுக்கும் நல்லா. அந்த பீஸா அவன்லேருந்து எடுத்தாக்க அந்த ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், அந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்மெல் வரும். சர்க்கரை கொஞ்சம் போட்டு நல்லா இதெல்லாம் நல்லா கலக்கி விட்டு வினிகர் கொஞ்சம் ஊற்றணும். கரெக்டு, வினிகர் ஒரு 1.5 ஸ்பூன் வாக்கில் 1.5 ஸ்பூன் ஊற்றினா போதும். வினிகர் புளிப்பு தன்மைக்கு கொஞ்சம் லைட்டாக புளிப்பு வேணும் அப்படின்றதுக்காக அது போட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் கலக்கி விட்டு மிக்ஸ் பண்ணி அதை நல்லா வதங்கணும். வெங்காயம், தக்காளி, இந்த ஹர்ப்ஸு, பூண்டு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் ஆச்சுனாக்கா அது எல்லாம் அப்படியே ஃபுல்லாக ஃப்ளேவராக கிடைக்கும் அந்த பேஸ்ட். இது நல்லா வதங்கின பிறகு எடுத்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. இப்போ இருக்கிற லிக்விட்லேயே அதே அளவில் இருந்தால் தான் உங்களுக்கு பேஸ்ட் எடுத்து பேஸில் தடவுனாக்க பேஸ்ட்டு நிற்கும். சட்னி மாதிரி ஜாம் தடவுனா எப்படி நிற்கும் அந்த மாதிரி நிற்கும். அதனால் அப்படியே இருக்கும். சீக்கிரம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம தக்காளியை வந்து வேக வச்சுட்டு இருக்கிறோம். அதனால் ஒன்றும் இல்லை. மிக்சியில் போட்டு கொஞ்ச நேரம் ஆற விடணும். ஆற விட்டுட்டு அரைச்சிக்கலாம், அவ்வளோதான். அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடாயை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த கடாயிலே நம்ம அதை ஃபில்லிங் போடுறோம்ல, வெங்காயம், கேப்சிகம், ஸ்வீட் கார்ன், பன்னீர், அதுக்கு ஒரு 1.5-2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு அது வதங்கட்டும். இதுக்கு வந்து கட் பண்ணுறது எப்படின்னாக்கா, வெங்காயத்தை ஒரு நாலாக கட் பண்ணி அதை வந்து ஒவ்வொரு இதெல்லாம் எடுக்கணும். ரொம்ப சின்னதாக பொடிசாலாம் கட் பண்ணுவோம், பீஸா மேலே உட்கார வர்றதுக்காக அந்த மாதிரி. இது ஏன் நம்ம வதக்கி போடுறோம் அப்படின்னா, அவனில் வச்சாக்க இதெல்லாம் அப்படியே பச்சையாகவே வைக்கலாம். அவனில் எல்லாம் அந்த ஹீட்டில் வந்துடும். இதில் வந்து நம்ம வேக வச்சு போட்டால் தான், ஏன்னா நம்ம தவாவில் பண்ண போகிறோம், அதனால் இது பண்ண போகிறோம். கேப்சிகமும் அதே மாதிரி அதே சைஸில் குவார்ட்டர் குவார்ட்டர் சைஸில் சின்ன சின்னதாக ஒரு க்யூப்ஸ் மாதிரி வரணும், அதை கட் பண்ணி போடணும். பன்னீரை அதே மாதிரி கட் பண்ணி பெரிய சதுரமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படி மெலிசாக கட் பண்ணி, ரொம்ப மெலிசாகவும் இல்லை ரொம்ப தப்பமாகவும் இல்லை, வச்சாக்கா அது இதாக இருக்கணும். பன்னீர் பொரியல் இந்த இதெல்லாம் செய்வாங்க, பன்னீர் டிக்கா அது மாதிரி அவ்வளோ பெருசுலாம் பண்ணக்கூடாது. பன்னீரை நாலாக இதாக கட் பண்ணி ஒரு ஸ்லைஸ் ஸ்லைஸாக பண்ணி அப்படி போட்டு அந்த மசாலாலே இது பண்ணாக்கவே அந்த மசாலாலாம் போட்டு இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் போட போகிறோம், கொஞ்சம் லைட்டாக சால்ட் போட போகிறோம். முக்கியமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறோம், அவ்வளோதான். சில்லி ஃப்ளேக்ஸும் சால்ட்டு கூட தேவையில்லை, அதெல்லாம் அந்த இதானாவே போதும். கொஞ்சோண்டு சாஃப்ட் ஆகணும், அவ்வளோதான். எல்லாமே பன்னீர்லாம் தனித்தனியாக போட்டு எடுத்தாலும் அதுவும் ஓகே. பாருங்கள், செஞ்சு எங்கள் பேத்திக்கு கொடுத்தேன். ரவுண்டாக வரல, ரவுண்டாக வந்ததை கட் பண்ணி அது மாதிரி கொடுத்தேன். நல்லா இருக்குது தாத்தா, நீ வாங்க தாத்தா அப்படின்னு சொல்கிறா. பீஸா பாருங்கள், தவாவில் நம்ம மாவு பிசைஞ்சு தட்டுறப்ப எடுக்கலான்னாக்கா அதுக்குள்ளே நம்ம ஃபோனு இதாகிடுச்சு, சார்ஜ் போயிட்டு இருந்துச்சு. அதனால் அது இது பண்ணுறது எடுக்கவே முடியல. சீஸ் வந்து இதுக்கு மொசரலா சீஸ் தான் வேணும். எங்கள்கிட்ட மொசரலா சீஸ் இல்லை, சேட்டர் சீஸ் தான் இருந்துச்சு. அது ஸ்லைஸ் இந்த பர்கர்லலாம் வைக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி சீஸ் இருந்துச்சு. அதே ஒரு 2-3 பீஸ் எடுத்து மெலிசு மெலிசாக கட் பண்ணி துண்டு துண்டாக ஃபஸ்ட்டு பீஸா பேஸை ரொட்டி மாதிரி தட்டிட்டு அது மேலே அதை கொண்டு போய் தவாவில் போடணும். எந்த பக்கம் நம்ம இந்த மாதிரி இந்த ஃபில்லிங்கை போடுறோமோ அதை ஃபஸ்ட்டு முதல்ல நல்லா கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டோம். வேக வச்சு எடுத்து அந்த வேக வச்சது மேலே தான் நம்ம இந்த ஃபில்லிங் தான் போட போகிறோம். சீஸ் முதல்ல ஃபஸ்ட்டு அந்த சாஸ் தட போகிறோம், அப்புறமேல சீஸ் போட போகிறோம், அதுக்கடுத்து கேப்சிகம்.